போலீசார் வந்து கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். year end சேலுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து உடுப்புகள் வாங்குறதெல்லாம் வந்து சரியான அதிகமாக இருக்கும். தீபாவளிக்கு அடுத்த year end இருக்கும். இங்கே பாருங்க, jaffna டெக்ஸில் மக்கள் இந்த கூட்டத்தை. ஈவினிங் டைம் தானே, ஈவினிங் டைமில் நிறைய பேர் வந்து சாமான்கள் வாங்க வெறுவினம். Christmas ட்ரீகள் எல்லாம் இந்தியோட விற்பனை பரபரப்பாக நடக்கும் இந்த நேரம். அப்படித்தான் இந்த இதுகள் நடக்கும். இந்த மேல் மாடிகளில் எல்லாமே வந்து கடைகள் இருக்கும். நதியாசு சனத்தை பாருங்களேன் அப்பா, நதியாசுக்கு இருந்து வேற சனம் வழியில. அன்றைக்கு ஓப்பனிங்கே வந்து சரியான சனம் கிரவுண்டாக இருந்தது. அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இந்த காலை என்ன பார்க்க போறோம்னா, Christmas டைம்ல யாழ்ப்பாணம் எப்படி களைகட்டுதுன்னு தான் பார்க்க போறோம். இப்போ வந்து யாழ்ப்பாணத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே போய் வந்து யாழ்ப்பாணத்தை சுற்றி ஒரு காவலியாக தான் இருக்க போகுது. ஏன்னா நிறைய நான் முதல் கஷ்டமாக போயிருந்தேன், நிறைய மக்கள் வந்து எல்லாம் பரபரப்பாக வந்து சாமான்கள் வாங்கி கொண்டு இருந்ததை இப்போ நேராக போய் உங்களுக்கு அதை சுற்றி காட்டிக்கொள்ள போகிறேன். டவுன் ஏரியாவுக்கு, மெயினான டவுன் ஏரியாவுக்கு தான் சுற்றி காட்ட போகிறேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் காணொலி பார்க்கணும்னா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி காணொலிகள் பார்த்து கொள்கிற மாதிரி இருக்கு. ஓகே, நாங்கள் இப்போ காணிக்க போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து நான் வந்து முட்டாஸ் கடை சந்தியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அஞ்சு சந்தியால் அப்படியே முட்டாஸ் கடை சந்தியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதுலேயே செம க்ரௌடாக இருக்குது பாருங்களேன். நல்ல ஒரு பரபரப்பாக தான் போய் கொண்டிருக்குது. இதுக்கு நாங்கள் முதல்ல சொல்லியிருந்தோம் இன்ட்ரோலேயே முதல் முன்னுக்கு போய்க்கே வந்து சரியான ஒரு க்ரௌடாக இருந்தது. வந்து இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் போகுது, Christmas உக்குரிய சேல்ஸ் போகுது பாருங்க. நட்பே துணை அந்த கடையில் உடுப்புகள் எல்லாம் போகுது, பாட்டுகள் எல்லாம் போட்டு உடுப்புகள் எல்லாம் போடுறீங்கன்னா இங்கே பாருங்க, ரெண்டு கடை இருக்குது. இது நாங்கள் நேராக போக போகிறோம். நேராக போய் அப்படியே ஸ்டான்லி வீதியில் போய் பார்த்து கொண்டு நல்ல சரியான ஒரு சனநடமாட்டமாக இருக்குது பாருங்க. ரெண்டு பக்கம் வந்து year end சேலும் வந்து போய் கொண்டு இங்கே மயிலன் ஷோப்பில் year end sale போகுது. Christmas சேலும் year end சேலும் வந்து நல்ல ஒரு பரபரப்பாக போய்கொண்டிருக்கிற நேரம் தான் இதுன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் ஸ்டான்லி வீதியில் வின்சென்ட் சந்தியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம் நாங்கள் பொதுவாகவே சுற்றி காட்டி இருப்போம், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேர் காணொலி பார்த்துருப்பீங்க. இது வந்து இந்த சீசன் டைம், அதாவது வந்து Christmas நாளைக்கு, இன்னைக்கு 24ஆம் தேதி காணொலி எடுத்து கொண்டிருக்கிறோம். Christmas நாளைக்கு பாருங்களேன், வழமைக்கு மாறாக வந்து கொஞ்சம் ஒரு பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கேன்னு சொல்லலாம். ரசுரியா ரோட்டெல்லாம் நிறைஞ்சு போயிருக்கும் சனம். நான் அப்படியே சுற்றி ஃபுல்லாக காட்ட போகிறோம். இந்த மெயினான இடங்கள் வந்து சுற்றி காட்ட போகிறோம். அப்படியே நாங்கள் போய் எங்களுக்கு என்ன இதில் வந்து கீழ்சரியால் திரும்பி நாங்கள் அங்காலெல்லாம் போய் மெயினான வந்து உடுப்பு கடை இருக்கிற கமலேஸ்வரி அதெல்லாம் இருக்கிற பக்கம் எல்லாம் போய் காட்ட போகிறோம். இப்போ அந்த புதுசாக நதியாஸ் எல்லாம் திறந்திருந்தது, அந்த இடம் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், இதில் டயலாக் நாங்கள் வழமையாக ஃபோன் shop வீடியோ போடுறோம். நாங்கள் அப்புறம் Christmas உக்கு அலங்காரங்கள் நிறைய கடைகள்லாம் Christmas உக்கு அலங்காரங்கள் செய்திருக்கணும். வைகே பிளாசா சேல்ஸ் அதுகள் போகிறது. இதில் போலீஸார் எல்லாம் கடமைக்கு நிறுத்தப்பட்டிருக்காங்க. அவ்வளோத்துக்கு வந்து ஒரு டிராஃபிக்கான இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஸ்டான்லி ரோட்டில் இருக்கிற டிஓசி. இப்போ பெரிய வாகனம் குறுக்க நின்றுட்டுது. இதில் இருக்க டிராஃபிக்கான அடுபடுறதுக்கு வந்து சரி, அதுக்குள்ளே சோழி முடிஞ்சிடும். போலீஸ் மாமா நிற்கிறார். நான் இதை வந்து இதுக்கு திருப்ப போயினோம்.
பாருங்க, நாங்கள் அப்படியே தொடர்ந்து காட்டி கொண்டு போகிறோம். நீங்களும் சேர்ந்து அப்படியே என்னோட ஒரு ரவுண்ட் ஒன்று சுற்றுற மாதிரி தான் இருக்கு. பாருங்க, அப்படியே நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு என்ன வேண்டிய காணொலி காட்டி கொண்டு போகிறேன். இந்த ரோட்டு பெரும்பாலும் பரபரப்பாக இருக்கிற ஒரு வீதி என்று தான் சொல்லலாம். பாருங்க, ரெண்டு பக்கமுமே வந்து கார்கள். இதை கூட வந்து போலீஸார் கடமையில நிறைய நிற்கிறேன். இன்றைக்கு வித்தியாசமா வளமையாக நிற்கிறல, ஏன்னு தேடு வரட்டு கிடக்கும். இன்றைக்கு அடிக்கடி போலீஸார் நிற்கிறேன். அவ்வளோத்துக்கு டிராஃபிக் எதுவும் மானிச்சது தெரியல. நிறைய போலீஸார் வந்து கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். இதில் உடுப்பு கடையிலும் இல்லை, உடுப்பு கடை என்றாலும் சொல்லலாம். அவ்வளோத்துக்கு நிற்கிறோம் வந்து போலீஸார் ஏன்னு தெரியல. நாங்கள் கீழ் சாலை வந்து அதாவது வந்து வெல்டிங் சந்தியில் திரும்ப போகிறோம். இதுக்கு நிறைய ஹார்ட்வேர் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நான் சொல்லிக்கொள்ளல, என்ன வளமையாக காட்டுற விஷயம் தானே. ஏசியா யாசோ டிவிஎஸ் வந்து இருக்குது. அது வந்து நிறைய இதுகள் இருக்குது. ஏர்டெல் பான்ஸ் எல்லாம் இருக்குது. அதோட கீல்ஸ் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் துறக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு சேல்ஸ் அடித்தது. அதே தான் நான் நதியாசம். இது வெல்டிங் சந்தி. இதால் நாங்கள் வேலை பக்கம் திருப்பி எங்கள்கிட்ட ஹாஸ்பிட்டல் வீதிக்கு போவோம். ஹாஸ்பிட்டல் அந்த மோச்சரி கேட்டால் போய் பின்பக்கம் கமலேஸ்வரி நதியா ஸ்ரீநதியா அந்த இதுகள் பக்கம் போயிருக்கோம். நர்மதா ஜுவல்லர்ஸ் அந்த பக்கம் போய் இசாரா எல்லாம் இருக்கும். அதெல்லாம் உடுப்புகள் வந்து பரபரப்பாக சேல்ஸ் போய் கொண்டு நல்ல ஒரு பரபரப்பாக. பாருங்க, இதுகளுக்கே வந்து சரியான க்ரௌட்டாக தான் இருக்குது. நாங்கள் காடி கொண்டு போகிறோம். இந்த காணொலி வந்து அப்படியே தொடர் ஒரு காணொலியாக இருக்க போது நீங்களும் வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி இந்த காணொலி எப்படி இருக்குன்னு உங்களை தாராளமாக கமெண்ட்ஸை வந்து சொல்லிக்கொள்ளுங்க. இதுக்கு சின்ன சின்ன உடுப்பு கடைகள் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஹோட்டல்கள், உடுப்பு கடைகள் இதுகளுக்கே வந்து இருக்கு. எல்லாத்துலேயும் வந்து Christmas ஆஃபர் மற்ற year end ஆஃபர் வந்து போய் கொண்டிருக்கும். இப்போ நாங்கள் டிராஃபிக்காக இருக்குது. போய் வர்ற பாதைகள் கொஞ்சம் பிரச்சனைக்குரியது தான். இங்கே பாருங்க, எல்லாம் பாடசாலை இது அந்த டியூஷன் முடிஞ்சு மாணவர் எல்லாம் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். இனித்தான் தொடங்க போகுது. பாருங்க, டிராஃபிக் வந்து ரியல் டிராஃபிக் இனித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்படியே நேராக போய் கஸ்தூரியார் வீதியால் விட்டு பிறகு திருப்பி முட்டாஸ்கடை சந்திக்கு போய் ஒன் வே இதெல்லாம் கிராண்ட் பசார்லாம் காட்ட போகிறோம். அப்படியே இந்த இதில் உங்களுக்கு காட்ட போகிறோம். இது வந்து ஒன் வே ஆக்கினதால கொஞ்சம் கிளியராக இருக்குது. இதே அந்த போன முறை டூ வே இருந்தது, அப்போக்கு வந்து இன்னும் க்ரௌடாக இருந்தது. கொஞ்சம் கிளியர். ஆனால் அதுக்கே அங்கே சரியான டிராஃபிக்காக தான் இருக்குது. கிட்ட போக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது ஆஸ்பத்திரி பின்பக்கம் என்று சொல்லிக்கொள்ளலாம். இங்கால தான் அந்த நிறைய உடுப்பு கடைகள் வேறு ஃபேமஸான உடுப்பு கடைகள் எல்லாமே இருக்கும் பாருங்க. இதில் தான் கூட சனம் அடிபடும். இயர் எண்டுக்கும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டிக்கொள்வேன், அதுவும் நீங்கள் பார்க்கலாம் year end என்ன மாதிரி இருக்குன்னு. ஏன்னா இந்த year end சேலுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து உடுப்புகள் வாங்குறதெல்லாம் வந்து செய்யணும் அதிகமாக இருக்கும். தீபாவளிக்கு அடுத்த year எண்டாக இருக்கும். இங்கே பாருங்க, jaffna டெக்ஸில் மக்கள் இந்த கூட்டத்தை அப்படியே பார்த்தோம்னா இசாரா அப்படியே போகுது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே இங்காலை கடைகள் எல்லாமே Christmas உக்கு பாட்டுகள் போட்டு டொப்பாஸ் மால், கமலேஸ்வரி Christmas உக்கு பெரிய சேல்ஸ் போய் கொண்டிருக்குது. இங்க பாருங்க, எனக்கு வந்து ஆட்கள் வந்து கொண்டே இருக்காங்க. இன்னும் அந்த ஈவினிங் டைம் தானே, ஈவினிங் டைமில் நிறைய பேர் வந்து சாமான்கள் வாங்க வெறுவினம். உங்களுக்கு தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போகிறேன். ஒன் வே என்றாலும் டிராஃபிக் வந்து இதுக்காக விட்டு போகாது. என்னதான் நாங்கள் ஒன் வே ஆக்கினாலும் சரியான டிராஃபிக்காக தான் இருக்கும். இது நாங்கள் நேராக கஸ்தூரியார் வீதிக்கு போக போகிறோம். கஸ்தூரியார் வீதிக்கு போய் எங்களை முட்டாஸ் கடை சந்தியெல்லாம் உங்களுக்கு காட்டி கொள்கிறோம். திருப்பியும் வெடிகளும் விற்கணும். year end வெடிகள் அதெல்லாம் வந்து பேசல போகுது. தூரத்துடன் ஒன் வே ஆக்கி இருந்தவன் அங்காலே வந்து ஒரேஞ்சல் இப்போ இந்த 400 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு ஒரேஞ்சு எல்லாம் வர தொடங்கிட்டு இங்கே நிறைய மக்கள் உடுப்புகள் வாங்க வந்து கொண்டிருக்கணும். Christmas மரங்கள் வாங்க வருவினம். அப்படி வந்து நிறைய இதுகள் போய் கொண்டிருக்கும். பாருங்களேன், ரெண்டு பக்கமுமே இந்த பேமெண்ட் கடை மாதிரி என்று சொல்லிக்கொள்ளலாம். சில கடைகள் போடினோம், இந்த பல கடைகள் இதுகள் போடினோம். உடுப்பு கடைக்கார வெளியில கொண்டு வந்து சேல்ஸ் போடினோம். அப்படியான நிறைய இதுகள் வந்து போய் கொண்டிருக்கும். பாருங்க, இது வந்து தீபாவளிக்கு இந்த மக்கள் கூட்டம், அதாவது year end சில நேரம் பெறலாம். அதை உங்களுக்கு நான் காட்டுவேன். இந்த மாதிரி ரெண்டு year end மக்கள் கூட்டத்தை உங்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒரு புது காரை குறுக்க வருடினும். ஓகே, இப்படி நாங்கள் கார் எடுத்துட்டேன். நல்ல புது காராக இருக்குது. ஓகே, இப்படியே வந்து நாங்கள் கஸ்தூரியார் வீதியிலையும் போய் அந்த இதையும் வந்து உங்களுக்கு காட்டுறோம். மறக்காமல் எல்லாரும் ஒரு கொமெண்ட் ஒன்றை போட்டு, லைக் ஒன்றையும் போட்டு, கொமெண்ட்ஸ் ஒன்றையும் போட்டு என்ன மாதிரி காணொலி இருக்குன்னு சொல்லிக் கொடுங்க. இங்க பாருங்க, இப்படியே நாங்கள் போவோம். இந்த கஸ்தூரியார் வீதியிலே நல்ல ஒரு க்ரௌடாக இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளவுக்கு அந்த பெருசாக இதுக்கு உடுப்பு கடைகள் இல்லாத ஜுவல்லரிஸ் இருக்குது. இதெல்லாம் அக்ஷய திருதியைக்கு தான் இந்த இடம் களைகட்டும். அவ்வளோத்துக்கு சனமாக இருக்குது இந்த நகைக்கடை முழுக்க. இப்போ வந்து தற்சமயம் உடுப்பு கடை சீசன்றால இதுக்கு ஜூனிடெக்ஸ் இருக்குது. அதுல நிறைய மக்கள் வந்து போவினோம். இதுல உடுப்பு கடைகள் இருக்குது. பாருங்க, அப்படியே நார்மலாக உங்களுக்கு மேலோட்டமாக அப்படியே காட்டிக்கொண்டே போகிறோம். நாங்கள் நிறைய கடைகள் சேல்ஸ் எல்லாம் போட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு கடையான ரெண்டு கடைகள் எல்லாமே இல்லை, மேலோட்டமாக சேல்ஸ் என்ன மாதிரி போய் கொண்டிருக்கு, என்ன மாதிரி நடந்து கொண்டிருக்கு, Christmas உக்கு நாளைய Christmas அந்த நேரம் என்ன மாதிரி நடந்து கொண்டிருக்கின்றதை தான் காட்டுவோம். நாங்கள் எங்களெல்லாம் ஓஞ்சிட்டு இந்த பெருசாக கிரௌடான இதுக்கு உடுப்பு கடைகள் இல்லை. இப்போ நாங்கள் இப்படியே வந்து கிராண்ட் பசாரால் விட்டு அந்த பழக்கடையால் விட்டு ஒரு முனீஸ்வரன் எல்லாம் போயிட்டு இருக்கா காட்டுறோம். எனவே அந்த அளவு தான் அந்த பரபரப்பாக இருக்கும். மற்ற இடங்கள் பரபரப்பாக இருக்கிறதுக்கு அதிக சாத்தியம் இருக்காது. இது நேராக போவோம். நிறைய பேர் இன்னும் இப்போ காலம்புற மத்தியானம் எல்லாம் சேல்ஸ் முடிச்சுட்டு வாங்கி முடிச்சுட்டு நிறைய பேர் போயிட்டு அப்படி வந்து நிறைய இது போகுது. இப்போ நாங்கள் முட்டாஸ் கடை சந்தைக்கு போய் கிராண்ட் பசார்ல ஏற்படுத்தா போவோம். இதால தான் வந்திருந்து நாங்கள் அதில் நாங்கள் போனால் தான் அந்த முட்டாஸ் கடை சந்தைக்கு போனால் தான் இதுக்கு போகலாம் கிராண்ட் பசாருக்கு. இந்த பாதையும் சரியான ஒரு பரபரப்பாக இயங்கி கொடுக்கும். இந்த சீசன் டைமில் சரியான ஒரு பரபரப்பாக இருக்கும். மற்ற பின்னேற டைம்களையும் ஒரு நல்ல ஒரு பரபரப்பாக இருக்கும்.
நான் காணொலி நான் அப்படியே தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரேன், உடனே கட் பண்ணல. நீங்கள் என்ன மாதிரி இருந்து வடிவாக்கா பார்த்துட்டு சொல்லி கொண்டுங்க. அதை உங்களுக்கு தெரிஞ்சாக்களும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த டைம் இப்படி தான் பரபரப்பாக இருக்குது. அண்டு நாங்கள் திருப்பி மயிலன் சோசடிக்கு வந்து முட்டாஸ் கடை சந்தைக்கு வந்துட்டோம். கொஞ்சம் இதில் பிறகு நாங்கள் காணொலி கேட்க நேரம் ஒரு 4 கால் இருக்கும். அநேகமாக ஆஃபீஸில் எல்லாம் விடுற நேரம் வந்துட்டு 5 மணி அப்படி தானே. 5 மணிக்கு இன்னும் கொஞ்சம் பரபரப்பாக போய் கொண்டிருக்கும் என்று சொல்லலாம். பஸ்ஸுகள் எல்லாமே ஒன்றாக வருது. ஓகே, இது வந்து சில்வர் கடை ஏரியா, சில்வர் கடை, பித்தளை கடை ஏரியாக்கள். இதுகளுக்கு வந்து சில உடுப்பு கடைகள் வேறு. இதுகளுக்கு Christmas சேல்கள் இதுகளுக்கு போடுவாங்க. ஃபோன் கடைகள் எல்லாம் Christmas சேல்கள் போடுவினோம், year end சேல்கள் போடுவினோம். குறிப்பாக இதில் சேல்கள் எப்படின்னா பொங்கல் வரைக்கும் கவர் பண்ணி போடுவினோம். அப்போ நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு டியூரேஷனில் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே இதில் ஏஆர்எஸ் இந்த Christmas அலங்கார பொருட்கள், Christmas ட்ரீகள் எல்லாம் இந்தியோட விற்பனை பரபரப்பாக நடக்கும். இந்த நேரம் ஒரு பரபரப்பாக நடக்கும் இந்த Christmas ட்ரீ விற்பனைகள் எல்லாம். கூட அந்த ஏனையோட சவுக்கு மரம் எல்லாம் வெட்டி வந்து விற்பினோம். அதாவது ஒரிஜினல் சவுக்கு மரங்கள் வெட்டி வந்து விற்பினோம். இதுக்கு ஃபுல்லாக அந்த உங்களோட கடை வந்து ஃபுல்லாக அந்த Christmas ட்ரீகள் தான். யூஎஸ்ஏ ட்ரேடர்ஸ் வேறு இங்கே ஃபுல்லாக அந்த பிளாஸ்டிக் ஐட்டங்கள். இதில் வந்து அந்த மரம் ஒரிஜினல் மரம் இல்லை இதுகள். இப்போ நாங்கள் இந்த கிராண்ட் பஸாரில் எனக்கு அளவுக்கா போவோம். இங்கே இதில் வந்து எலெக்ஷன்லேயே வந்து நல்ல ஒரு இதாக இருக்குது. இப்போ நாங்கள் கிராண்ட் பஸாரில் எனக்கால போய் அப்படியே இருக்கா பழக்கடையால் விட்டு முனீஸ்வரன் லேனுக்கு ஒருக்கா போவோம். இப்போ இந்த நாளில் வரைக்கும் சத்திர சந்தி இருக்கா உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க. இதுக்கே வந்து பாய்ஸின் உடுப்புகள் வந்து கூடுதலாக விற்பனை ஆகிருக்கு. ஒரு கடை நாங்கள் போட்டிருந்தோம். நாங்கள் பாருங்க, டயலாக் பதில் my friends என்ற கடை நாங்கள் போட்டிருந்து நாங்கள் சேல்ஸுக்கு. இப்படி பார்த்தோம்னா இதுக்கே வந்து நிறைய பேர் எல்லாம் கடைகளுக்குள்ள ஆட்கள் நிற்கணும். இதுக்கு வந்து ஜனங்களை நாங்கள் வெளியில பார்க்குறோம் பார்க்க கடைகளுக்குள்ள நிறைய ஜனங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு ஒன் வே என்று தான் சொல்லலாம். ரெண்டு கடை இதில் மேலே எல்லாம் உள்ளே எல்லாம் போனால் ஒழுங்குகளுக்குள்ள போனாலாம் நிறைய கடைகள் இருக்கும். அப்படித்தான் இந்த இதில் நடக்கும். இந்த மேல் மாடிகளில் எல்லாமே வந்து கடைகள் இருக்கும். இப்படி நாங்கள் நேராக விடுவோம். நேராக விட்டு பல கடை செக்ஷன் காடி கொண்டு போவோம். பாருங்க, இதுக்கே வந்து நிறைய ஒரு கணிசமான அளவு மக்கள் நிற்கிறாங்க. டிராஃபிக் ஆகுது. வாகனங்கள் இதுக்கு திருப்ப போக ஒரு சின்ன டிராஃபிக் கொண்டு வருது. ஓகே, இப்படி வந்து நாங்கள் நேராக போக போகிறோம். ஓகே, இதுல இருந்து சரியான கிரௌடு திரும்பி வந்து கொண்டிருக்குது. 6 மணி 6:30 7 மணி டைம் வரைக்கும் அந்த 6 மணி அந்த டைம் வரைக்கும் வந்து ஒரு சரியான ஒரு டிராஃபிக்கை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரோட் கரை எல்லாம் போட்டு இந்த பேமெண்ட்ல எல்லாம் விட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. எல்லாம் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட், பழைய ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் சொல்லலாம். இப்போ நாங்கள் எதுக்கால போனால் முனீஸ்வரன் லேனுக்கால போனால் புதிய ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டை பார்க்கலாம். அப்படி போய் அதால் சத்திர சந்தி வீரசிங் ஹோலெல்லாம் காட்டி கொண்டு சத்திர சந்தி வரைக்கும் வந்து அப்படி அந்த ஹாஸ்பிட்டல் ரோட்டை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி இதுக்கே வந்து பஸ் தான் சரியான க்ரௌடாக இருக்குது. இதுகளுக்கு ஆட்களுக்கு பஸ்கள் பண்ண ஓடவும் இல்லாதானே பாருங்க.
இதில் பஸ் திருப்ப போயினா. ஓகே, அப்படி எங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் எப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. அங்கால திரும்புறதுக்கு இங்கே அளவில் பாடு பார்ப்போம். இப்படி இங்காலி பக்கம் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக தான் இருக்குது, க்ரௌடான இதாக தான் இருக்குது. இது இவ்வளோ க்ரௌடாக இருக்குது. ஓகே, எப்படி நாங்கள் முனீஸ்வரன்ல எனக்கு திருப்பலாம் மாதிரியா வேற ஆட்டோக்கள் வேற வேற அப்படி நேராக போவோம். நாங்கள் தான் நேராக போயிருக்கோம். அதுக்கால வருவோம். வேம்படி சந்தியால் போய் திருப்பி நாங்கள் முனீஸ்வரன்ல எனக்கு வருவோம். நாங்கள் முனீஸ்வரன்ல எனக்கு திருப்பத்துக்கு கூட எங்களை எமலோகத்துக்கு அனுப்பிடுவாங்க போல எனக்கு. அப்படிதான் வந்து கொண்டு இருக்குது. பாருங்க, இது வந்து ஆஸ்பத்திரி வீதி. இல்லை, நான் அந்த ஒரு பேமெண்ட் செக்ஷனை காட்ட மறந்துட்டேன். பிறகு பார்ப்போம். அதில் காட்டையில் வந்தால் பிறகு உங்களுக்கு பார்த்துக்கொள்கிறேன். மஞ்சள் கொள்ளையாவது நிதானமாக ஓடுவாங்களோ தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா நதியாஸ், கொஞ்சம் தூரத்தில் வந்து நதியாஸ் வரும். நதியாஸுக்கு வர சனத்தை பாருங்களேன் அப்பா, நதியாசுக்கு இருந்து வர்ற சனம் வெளியில். அன்றைக்கு ஓப்பனிங்கே வந்து சரியான சனம் கிரவுண்டாக இருந்தது. இந்த Christmas சேலுக்கு ஒரு பேய் அடியேன்னு அடிச்சிருப்பீனா. இப்போ நாங்கள் ஒரு லைப்ரரி பக்கம் போயிட்டு நாங்கள் வேம்படி சந்தைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களே பெருசாக கிரவுண்ட் இருக்காது. இதுக்கு வந்து நாங்கள் இந்த பாதையால் விட்டு கீகிள்ஸ், அதாவது வந்து என்னன்னு சொல்கிறது, காகில் சரியால் விட்டு நாங்கள் அப்படியே நேராக போய் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அப்புறம் அந்த முனீஸ்வரன் லேனுக்கா காட்டணும். அதுக்கே இந்த sale கடைகள் நிறைய இருக்கும். அதனால் அதற்காக காட்டணும் கட்டாயம். ஓகே, இதாலே வந்து போய் கவனமாக பார்த்து போனோம்னா சரி. காகில்ஸ் வந்து ஒரு புது பொலிவோட வந்துட்டுன்னு சொல்லலாம். நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். இப்போ திறந்த இல்லாத முதலே வந்து எல்லாம் சீர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சும்மா இப்போ வீடியோவில் காட்டுறேன். அப்படியே நாங்கள் நேராக போவோம். நேராக போனோம். இதுக்காலே நிறைய பேர் கிரௌட் வந்து கொண்டிருக்கணும். சேல்ஸ் நடந்த வரியா இது சனம் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். சேல்ஸ் கடைகள் அப்படியே போட்டு போறியா போய் பார்த்தா தான் தெரியும். போகையில் இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 24 மணி நேர பெட்ரோல் செட் உண்டு. இதில் பாருங்க, இந்த மணிக்கூடு போகிறது பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த பெட்ரோல் செட் வந்து 24 மணி நேரம் இருக்கும். இப்போ நாங்கள் மணிக்கூடு போகிறதால போய் எப்படி லைப்ரரி எங்களுக்கு காட்டியிருக்கோம். யாழ்ப்பாணம் சுற்றி கடைக்கு லைப்ரரி காட்டாமல் போகிற சைடில் தானே. அப்படி ஒரு சாட்டோட சாட்டை அப்படியே நாங்கள் வந்துட்டோம். லைப்ரரியும் காட்டிட்டு முனிசரில் என்னையும் காட்டிட்டு அப்படியே சத்திர சந்தையை போய் காணொலி என்ற செய்யலாம்னு நினைக்கிறேன். பாப்போம். மணிக்கூட்டு கோபுரம் வருஷ முடிவில் வந்து இதில் எல்லாம் வானவடிக்கை எல்லாம் நடக்கும்.
நாங்கள் அதை உங்களுக்கு காணொலி படுத்தல் வேண்டாம், காணொலி படுத்தி போட்டுக்கொள்கிறேன். இப்படியே வந்தோம்னால் யாழ்ப்பாண கலாச்சாரம் மன்றம் இப்போ வந்து திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. இப்போ தற்சமயம் இந்த பேர் வந்து திருவள்ளுவர் பண்பாடு, யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று இருக்கும். இப்படியே போனோம் என்றால் இதில் வந்து யாழ்ப்பாண நூலகம், யாழ்ப்பாண நூலகம் இருக்குது பாருங்க. எங்களுக்கு அப்படியே போய் காட்டுறேன் பாருங்க. இதில் தான் ஒரு மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்குது. யாழ்ப்பாண நூலகம் இங்கே இதில் வந்து ரெண்டு பக்கமும் அந்த நடைபாதை கல்லில் அந்த செய்வினம் அந்த இதுகளை வந்து செய்து கொண்டிருக்கணும். ஒரு பரபரப்பாக அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த மலைக்கு வந்து இந்த வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. எல்லாம் ரெண்டு பக்கம் அந்த போர்டர் கட்டி உள்ள அந்த கல்லுகள் அடுக்கி அந்த டிசைன் கல்லுகள் அடுக்கி இதில் எல்லாம் அம்புகள் பரவி செய்திருக்கணும். இப்போ நாங்கள் போய் திருப்பி நாங்கள் முனீஸ்வரன் லேனையும் உங்களுக்கு காட்டிட்டு இந்த காணொலி ஒரு சின்ன ஒரு காணொலி, ஒரு 20 நிமிஷமான ஒரு காணொலியாக இருக்கும் பாருங்க. இப்படியே போய் இப்படியே நாங்கள் முனீஸ்வரன் லேனுக்கும் போயிட்டு சத்திர சந்தியில இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நான் சேல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டையும் போய் கொண்டிருக்கிறேன். பஸ்ஸில் எல்லாம் ஃபாஸ்ட்டாக வருது, பார்த்துக்கு போய் வரணும். இந்த நேரங்களில் ஆக்சிடென்ட்கள் கூட நடக்கும். இப்படி வந்து நாங்கள் அதில் போனோம் என்றால் வாகனங்கள் வந்து கொண்டிருக்குது. திருப்புறதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னா துரையப்பா அரங்கு, இதில் வந்து துரையப்பா ஸ்டேடியம் இருக்குது. நீங்கள் யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷன் அதில் போய்க்கொள்ளலாம், புதிய போலீஸ் ஸ்டேஷன் அதில் போய்க்கொள்ளலாம். இதே நேரம் நாங்கள் போனோம் என்றால் முதல்ல வந்து அந்த கிருவாலயனஸ் இது பழக்கிற முனீஸ்வரன் கோயில், அதுக்கு பக்கத்தில் வந்து லேனஸுக்கு இது பழக்கிறவ. நாங்கள் அப்படியே நேர் லேனால போனோம்னா முனீஸ்வரன் லேன். நாங்கள் அந்த வீரசிங்கம் கோயில் அதுக்கு போகாமல் நேராக போக போகிறோம். இது வந்து லைப்ரரியின் பின்பக்கம், மற்ற அந்த திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தின் பின்பக்கம், இது அந்த பெரிய மாடி கட்டுறம் இதெல்லாம் இது. இதுக்கு தான் இந்த இது பழக்கிறது லேனஸுக்கு. இப்போ பழகி கொண்டிருக்கிறோம். இப்படி நாங்கள் நேராக முனீஸ்வரன் லேனுக்கு விட போகிறோம். அப்படி எங்களை போனால் நாங்கள் இதுக்கு போகலாம். அதாவது போஸ்ட் ஆஃபீஸ், jaffna post office, மற்ற முத்தவழி அதில் போகலாம். முத்தவழியிலலாம் சேல்ஸ் போகுதுன்னு நினைக்கிறேன், வடிவா தெரியல. அதுக்கப்புறம் அது பண்ண ஒரு தனி காணொலி உங்களுக்கு போடுவாங்க. Christmas கட்டாயம் சேல்ஸ் போட்டிருக்கணும். உங்களை எல்லாம் சேல்ஸ் கடைகள் எல்லாம் போட்டிருக்கணும்னு நினைக்கிறோம். முத்தவழியில் சேல்ஸ் கடைகள் போட்டிருக்கணும். அது ஒரு தனி காணொலி அப்புறம் உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும். அதுக்கெல்லாம் நிறைய க்ரௌட் நிற்கணும். அப்புறம் நாங்கள் சத்திர சந்தியாவுக்கு வந்திருக்கோம், அதை காட்டிக்கொள்கிறோம். மேலோட்டமாக நாங்கள் உள்ளே போயிடுவோம். மேலே ஒரு கடை நல்ல வடிவாக டெக்கரேட் பண்ணி இருக்கு பாருங்க. நாங்கள் இதுக்காக முனீஸ்வரன் லேனுக்கால பைக்கில் போகலாமான்னு டவுட் எனக்கு. போகலாம் போகலாம். ஓகே, ஆட்டோக்களே போகுது, இது போகலாது. எல்லாம் உடுப்பு எல்லாம் சேல்ஸ் போடுறது பாருங்க. ஃப்ரீ கோல்ட் கவரிங் இருக்குது. ரெண்டு பக்கமுமே வந்து சேல்ஸ் கடைகள், அந்த உடுப்பு கடைகள் கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுல எல்லாம் சேல்ஸ் போடுறது ஃபுல்லாகவே. இதுக்கால போகலாம். அதான் அங்கே டிராஃபிக் ஆகி போயிருக்கு. யூட்டன் அடிங்க, யூட்டன் அடிங்க, ஆட்டோ வேற யூட்டன் அடிங்க, ஆட்டோ வேற யூட்டன் அடிங்க. சரி, மாட்டிக்கிட்டேன். ஓகே, இதுக்கே பார்த்தீங்கன்னா சரியான ஒரு டிராஃபிக்கான இதாக போயிட்டுது. ஏன்னா அங்கேருந்து ஆட்டோ வேறு, இங்கேருந்து ஆட்டோக்கள் வேறு, சரியான டிராஃபிக் ஆயிட்டுது. வேறுங்க நல்ல டிராஃபிக்காக தான் போய் கொண்டிருக்குது.
அதாவது ரெண்டு ஆட்டோ தான் அந்த பைக்கெல்லாம் ஏற்ற முடியாமல் இருந்தது. மற்றபடி நார்மலாக தான் இருந்தது. எங்களை பாருங்க, ஆட்கள் பார்த்தோம் என்றால் அவ்வளோத்துக்கு பெருசாக இல்லை. நாங்கள் இந்த முறை அந்த சேல்ஸ் கடைகளை எடுத்து போகிறோம். நாங்கள் எல்லாமே இந்த முறை மிஸ் பண்ணிட்டோம். நேற்று எடுத்து போட்டிருக்கலாம், நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். பார்ப்போம், year end வரைக்கும் இருக்குன்னு தானே சேல்ஸ் கடைகள். நாங்கள் அப்படி எங்களை தொடர்ந்து எடுத்து போட்டுக்கொள்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் சேல்ஸ் கடைகள். பாருங்க, இதை வந்து நாங்கள் நேராக போய் ஏற்றி சத்திர சந்தியோட இந்த காணொலி இன்றைக்கு கொள்கிறோம். சேல்ஸ் கடை நான் உங்களுக்கு ஒரு தனி காணொலியாக வந்து பிறகு எடுத்து போட்டுக்கொள்கிறேன். இப்படி பார்த்தோம் என்றால் திருப்பியும் வந்து நாங்கள் ஆஸ்பத்திரி வீதியால் போய் சத்திர சந்திக்கு போக போகிறோம். அது அண்ணாண்டு கையடி கொண்டு வர மாஸ்கை போட்டுக்கொண்டு கையடி கொண்டு போகிற. ஓகே, இதுக்கு ஆட்டோக்கள் நிற்கிது ஸ்டக் ஆகி பைக்குகள் ரெண்டு கரையும் இருக்கிறதால அதோட சிக்கல் உண்டு. இதில் வந்து அந்த ஏற்றுற பாதையும் கொஞ்சம் சரியில்லை. சரி, அதில் மற்ற பக்கத்தால் போய் தான் அந்த வழியில் இறக்கலாம். ஏன்னா இதில் பாதை உடைஞ்சிருக்கு, அந்த டொக்கு டொக்கண்டு அடிக்கும் கீழே, அதான் பிரச்சனை. அதில் உடைஞ்சு போய் கிடக்கு. அதுக்கு ஒரு சின்ன கான்கிரீட் ஒன்று போட்டால் ஓகே இருக்கு. இதில் கொஞ்சம் டிராஃபிக்காக போகுது, வாகனங்கள் நிற்க. ஓகே, இன்னும் இப்போ எல்லாம் போலீஸாரெல்லாம் கடமையில் ஈடுபடுத்தி வச்சுக்கணும். இங்கால எல்லாம் டிராஃபிக் தானே, போலீஸாரெல்லாம் நிறைய கடமையில் ஈடுபடுத்தி வச்சுக்கணும். ஓகே, நான் இப்படி வந்து இதோட உங்களுக்கு சத்திர சந்தி போகும் முதலே காணொலி என்று சொல்லுவேன். அங்கே வந்து உடுப்பு கடைகள் இல்லை தானே, நார்மலான ஒரு கிரௌண்ட் ஒன்று கட்டாயம் இருக்குது. சரி, வேறு கொஞ்சம் தூரத்தில் வந்து நான் போய் சொல்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன நடந்ததுக்காக சொல்லிக்கொள்ளுங்க. மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் இப்படி வந்து மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இதோட வந்து இந்த காணொலி என்று சொல்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. Okay, bye.